கடந்த இரண்டு நாட்களாக வரலாறு காணாத வகையில் தங்கத்தின் விலை கிடுகிடுவென உயர்ந்து வருகின்ற நிலையில் இனிமேல் தங்கம் என்பது ஏழைகளால் வாங்க முடியாதா என்ற சந்தேகமும் எழுந்துள்ளது. சில வாரங்களாகவே தங்கத்தின் விலை சற்று குறைவாக இருந்து வந்தது. தற்போது இன்று தங்கம் விலை ஒரு கிராம் ஒன்று ஏழாயிரத்தையும் தாண்டிவிட்டது. இந்தியாவில் இன்று ஒரு கிராம் டுவெண்டி டூ கேரட் தங்கத்தின் விலையானது ஏழாயிரம் ரூபாயாக இருக்கிறது. இந்தியாவில் இன்று எட்டு கிராம் டுவெண்டி டூ கேரட் தங்கத்தின் விலையானது ஐம்பத்தாறாயிரமாக இருக்கிறது. அதேபோன்று துபாயிலும் தங்கம் விலை வரலாறு காணாத அளவுக்கு புதிய உச்சம் கண்டுள்ளது. துபாயில் இன்று ஒரு கிராம் எயிட்டீன் கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி நாற்பத்தைந்து திராம்ஸ் இருபத்தி ஐந்து பில்ஸாக இருக்கிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் டுவெண்டி ஒன் கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி எண்பத்தாறு திராம்ஸ் இருபத்தி ஐந்து பில்ஸாக இருக்கிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் டுவெண்டி டூ கேரட் தங்கத்தின் விலையானது இருநூற்றி தொண்ணூத்தைந்து திராம்ஸ் எழுபத்தி ஐந்து பில்ஸாக இருக்கிறது. துபாயில் இன்று ஒரு கிராம் டுவெண்டி ஃபோர் கேரட் தங்கத்தின் விலையானது முன்னூற்றி பத்தொன்பது திராம்ஸ் ஐம்பது பில்ஸாக இருக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.